சிவகாமியின் சபதம் பாகம் 2, காஞ்சி முற்றுகை, அத்தியாயம் 8. நாகம் சீறுகிறது. அரண்யத்தினால் சூழப்பட்ட தாமரை குளக்கரையில் மகிழ மரத்தின் அடியில் போட்டிருந்த மரப்பலகை சிங்காதனத்தில் சிவகாமி அமர்ந்து தன் மார்பு கச்சில் சேர்த்து செருகியிருந்த ஓலையை எடுத்தாள். பொல்லாத ஓலையே, பல்லவகுமாரரின் காதல் என் உள்ளத்தை குத்தி புண் செய்வது போதாதென்று நீயும் என் நெஞ்சை குத்துகிறாயா என்று சொல்லிக்கொண்டே அந்த ஓலையை கண்ணிலே ஊற்றிக்கொண்டாள். பிறகு சற்று தயங்கி சட்டென்று தன் செவ்விதழ்களில் அதை ஒரு தடவை வைத்து எடுத்துவிட்டு வெறுமையாக இருந்த மேல் ஓலையை அப்புறப்படுத்தினாள். உள் ஏட்டில் முத்துப்போல் பொறித்த அழகிய சின்னஞ்சிறு எழுத்துக்கள் காணப்பட்டன. கண்களில் ஆர்வம் ததும்ப சிவகாமி படிக்க தொடங்கிய போது, அக்கா அக்கா என்று பின்னாலிருந்து வந்த சத்தத்தை கேட்டு திடுக்கிட்டாள். திரும்பி பார்த்தால் அந்த மரச்சிங்காதனத்தின் கைப்பிடி மீது ஒரு பச்சை கிளி உட்கார்ந்து அவளை கூர்ந்து கவனித்துக் கொண்டிருந்தது. கிண்கிணி ஒலிப்பதை போல் சிவகாமி கலகலவென்று சிரித்துவிட்டு அந்த கிளியை பார்த்து, சுகபிரம்ம முனிவரே, உமக்கு என்ன இங்கே வேலை? இளம் பெண்கள் தனிமையாக இருக்கும் அந்த புறத்துக்குள் ரிஷிகள் வரலாமா? அதிலும் பூஜை வேளையில் கரடி புகுந்ததைப் போல் ஒரு கன்னிப்பெண் தன் காதலரின் ஓலையை படிக்கப் போகும் தருணத்திலா நீர் வந்து சேருவது? போம் போம் என்று கையை ஓங்கி வீசிய போது அந்த கை வீச்சானது கன்னத்தை நெருங்கி வரும் காதலனுடைய கரத்தை தள்ளும் அபிநயமாகவே தோன்றியது. அதற்கேற்றாற்போல் அந்த சுகமகா முனிவரும் மாட்டேன் மாட்டேன் என்றார். சிவகாமி மறுபடியும் சிரித்துவிட்டு கூறினாள், வேஷதாரி ரிஷியே, கதைகளில் வரும் அரசிலங்குமரிகள் எல்லோரும் அந்த புறத்தில் உம்மை வைத்துக் கொண்டு எப்படித்தான் ரகசியம் பேசினார்களோ தெரியவில்லை. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் பல்லவ ராஜ்யத்தின் மகாராணியாகும் போது உங்களுக்கெல்லாம் அரண்மனையில் இடமில்லாமல் செய்து விடுகிறேன். அப்போது அந்த விஷமம் நிறைந்த சுகபிரம்மம் மாமல்லா மாமல்லா என்று உச்சஸ்தாயியில் கீச்ச குரலில் கத்திற்று. ஓஹோ, அப்படியா செய்தி? நான் அந்த புறத்திலிருந்து உங்களை துரத்தி அடித்தால் மாமல்லரிடம் சலுகைக்கு போகலாம் என்று சொல்கிறீரா? நடக்காது முனிவரே, நடக்காது. பல்லவ சிங்காதனத்தில் சிவகாமி தேவி அமர்ந்தவுடன் முதல் காரியமாக அந்த ராஜ்யத்திலே சோம்பித் திரியும் ஆண்டிகள், பிக்ஷுக்கள், காவித்துணி தரித்த சன்னியாசிகள், மண்டையோட்டு மாலை அணிந்த காபாலிகர்கள் இவர்களையெல்லாம் நாட்டை விட்டு ஓட்டிவிடப் போகிறாள். யோக்கியமாக கல்யாணம் செய்து கொண்டு இல்லறம் நடத்துகிறவர்களுக்குத்தான் பல்லவ ராஜ்யத்தில் அப்புறம் இடம் இருக்கும் தெரியுமா? நான் இந்த ஓலையை படிக்கும் வரையில் உம்முடைய திருவாயை மூடிக்கொண்டு சும்மா இரும்.
சும்மா இருக்க முடியாது என்பதைப் போல் சுகரும் ரதி ரதி என்றார். சிவகாமி திரும்பி பார்த்தாள். அங்கே ரதி துள்ளி ஓடி வந்து கொண்டிருந்தது. ரதி, அந்த புறத்திற்கு தகுந்த சகி நீதான். எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு வாயை திறக்காமல் மௌனமாக இருப்பாய். இந்த ரிஷியோ எதையும் அரையும் குறையுமாய் கேட்டுக்கொண்டு 4 பேர் இருக்கும்போது மானத்தை வாங்கி விடுவார். இந்த வேஷதாரி முனிவர் இங்கிருந்து தொலைந்து போன பிறகு உனக்கு மாமல்லரின் ஓலையை படித்து காட்டுகிறேன் ரதி. இவ்விதம் கூறி ரதியின் மோவாய்க்கட்டையை தடவி கொடுத்துவிட்டு சிவகாமி மீண்டும் ஓலையை பார்த்தாள். கையிலே பணியாரத்தை வைத்துக் கொண்டிருக்கும் குழந்தை அதை சாப்பிட்டால் ஆகி போய்விடுமே என்ற பயத்தினால் தயங்குவதைப் போல் சிவகாமியும் ஓலையை படிக்கும் இன்பத்தை தள்ளி போட்டுக்கொண்டே இருந்து கடைசியில் படிக்கலானாள். ஓலையில் பிராகிருத பாஷையில் எழுதியிருந்தது பின்வருமாறு: பரத நாட்டில் புகழ்பெற்ற சிற்ப சக்கரவர்த்தியின் செல்வக்குமாரியும் சௌந்தரிய தேவதை அடிபணிந்து போற்றும் சுகுமாரியும் பரதநாட்டிய சாஸ்திரம் வலம் வந்து தொழுது வணங்கும் கலைவாணியும் மாமல்ல பல்லவனின் இருதய சிம்மாசனத்தில் கொலுவீற்றிருந்த தனி அரசு புரியும் மகாராணியுமாகிய சிவகாமி தேவிக்கு. இனிமேல் ஓலை எழுத மாட்டேன், நானே நேரில் வந்து விடுவேன் என்று முன் ஓலையில் எழுதியிருந்தேன். அதற்கு மாறாக இதை நான் எழுதுவதற்கு 2 காரணங்கள் உண்டு. என் ஆருயிரே, முந்தா நாள் இரவு நான் ஒரு கனவு கண்டேன். அதை நினைத்தாலே என் தேகமெல்லாம் சிலிர்க்கிறது. கற்பனை கெட்டாத இன்பம் நிறைந்த அந்த அதிசய கனவை கேள். கனவிலே நான் தூங்கிக் கொண்டிருந்தேன். ஆகாய வெளியில் அந்தரத்தில் காற்று படுக்கையில் மிதந்து கொண்டே தூங்கியதாக தோன்றியது. அந்த அதிசயமான சொப்பன தூக்கம் எதனாலோ திடீரென்று கலைந்தது. கண்களை விழித்து பார்க்க முயன்றேன். ஆனால் ஏற்கனவே கண்கள் விழித்துத்தான் இருந்தன. மேலும் கீழும் நாற்புறமும் ஒரே காடந்தகாரமாக இருந்தபடியால் என் கண்கள் திறந்திருந்தும் மூடியிருந்தனவோ என்று நான் ஐயப்பட நேர்ந்தது. உன் கண்ணிமையில் தீட்டிய மையை காட்டிலும் கரியதாக என்னை சுற்றிலும் படர்ந்திருந்த அந்த அதிசயமான இருட்டை பற்றி நான் சிந்தித்துக் கொண்டிருக்கையில் எனக்கு சற்று மேலே வட்ட வடிவமான ஒரு ஒளி தோன்றக் கண்டேன். வர வர அந்த ஒளி வட்டம் அகன்று கொண்டு வந்ததோடு அதன் ஜோதியும் அதிகமாகி வந்தது. கண்களை கூசச் செய்யாமல் குளிர்ந்து விளங்கிய அந்த பொன்னிற ஒளி வர வர என்னை நெருங்கி நெருங்கி வந்ததைக் கண்டேன். அருகே வந்ததும் அந்த ஒளி வட்டம் உன்னுடைய திவ்ய வதனந்தான் என்று தெரிந்த போது எனக்குண்டான வியப்பையும் களிப்பையும் எவ்வாறு சொல்வேன்? சிவகாமி, விரைவிலே உன்னுடைய உருவம் முழுவதுமே தெரிந்தது. எல்லையில்லாத அந்தகாரத்தின் நடுவில் உன் பொன்னுருவத்தை பார்க்க பார்க்க எனக்கு ஒரு விசித்திரமான எண்ணம் உதயமாயிற்று. உன்னுடைய உருவமானது சாதாரண மனித தேகத்தைப் போல் இரத்தம், சதை, எலும்பு, தோல் இவைகளினால் ஆனதாக எனக்கு தோன்றவில்லை.
நிலாமதியின் இளங்கதிரையும் மல்லிகை பூவின் இன்ப மனத்தையும் அன்னபட்சியின் இறகிலுள்ள மென்மையையும் செவ்வழி ராகத்தின் இன்னிசையையும் கலந்து உன் தூய திருமேனியை பிரம்மன் படைத்திருக்க வேண்டும் என்று கருதினேன். இவ்வாறு நான் உன் மேனி அழகாகிய மதுவை அருந்தி மயங்கி நிற்கையில் நீ என் அருகே நெருங்கி வந்தாய். என் முகத்திற்கு வெகு சமீபத்தில் உன் பொன்முகத்தைக் கண்டேன். காலையில் மலர்ந்த குவளை மலர்களில் பனித்துளி நிற்பதைப் போல் உன் நீண்ட கண்களின் முனையில் இரு கண்ணீர் துளிகள் நின்றன. உன்னுடைய மூச்சு காற்று என் முகத்திலே பட்டது. அவ்வளவு அருகில் வந்திருந்த உன்னை தழுவி அணைத்துக் கொள்ள வேண்டும் என்று என்னுடைய தேகத்தின் ஒவ்வொரு அணுவும் துடிதுடித்தது. ஆனாலும் நான் அப்படி செய்யவில்லை. என் உள்ளத்தில் ஒரு சந்தேகம் தோன்றியிருந்தது. உன்னை தொட்டால் உன் திருமேனியானது நிலாமதியின் கதிராகவும் மல்லிகையின் மனமாகவும் அன்னபட்சியின் மென்மையாகவும் செவ்வழியின் இன்னிசையாகவும் தனித்தனியே பிரிந்து மறைந்து விடுமோ என்ற பயம் ஏற்பட்டது. இந்த பயத்தை அறிந்து கொண்டவளைப் போல நீ உன் செவ்விதழ்களில் சிறிது அகல முத்து போன்ற பற்களின் நுனி தெரிய குறுநகை புரிந்தாய். உன் பொன் வதனம் என்னை அமுத போதையில் ஆழ்த்தி கொண்டு இன்னும் அருகே நெருங்கிற்று. ஆ, என்ன சொல்வேன் என் துரதிருஷ்டத்தை! அந்த சமயத்தில் எங்கேயோ ஒரு நாக பாம்பின் சீறல் கேட்டது. சட்டென்று திரும்பி பார்த்தால் ஒரு மரக்கிளையில் இரண்டு பட்சிகள் உட்கார்ந்து ஒன்றின் மூக்கை ஒன்று தொட்டும் கலகல என்று சப்தித்தும் விளையாடி கொண்டிருந்தன. அந்த மரத்தின் அடிக்கிளையிலிருந்து ஒரு நாக பாம்பு, கருநிறமும் மஞ்சள் நிறமும் கலந்த உடலுடைய நீண்ட பாம்பு அந்த பட்சிகள் இருந்த கிளையை நோக்கி சரசர என்று ஏறிக்கொண்டிருந்தது. அந்த நாகத்தின் சீறலைத்தான் நான் கேட்டதாக தெரிந்து கொண்டேன். அந்த கணத்தில் உன்னை கூட மறந்து என் உடை வாளை அவசரமாய் எடுத்தேன். அவ்வளவுதான், விழித்து கொண்டேன். என் கண்ணில் வளரும் பெண்ணரசியே, சொப்பனங்களிலும் அவற்றின் பலன்களிலும் நம்பிக்கை இல்லாதவன் நான். ஆனாலும் இந்த கனவுக்கு ஏதாவது அர்த்தம் உண்டா என்று அடிக்கடி என்னை அறியாமல் எண்ணம் உண்டாகிறது. உனக்கு ஏதாவது அபாயம் வரும் என்பதை குறிப்பிடுகிறதோ என்று ஐயுறுகிறேன். யுத்தம் நெருங்கி வருகிறதால் நீ ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஆனால் எவ்வித கவலையோ பயமோ வேண்டாம். என் கையிலே வாள் இருக்கும் வரை உனக்கும் உன் தந்தைக்கும் எந்த ஆபத்தும் நேராது. பொழுது விடிய போகிறது. கீழ் வானம் வெளுக்கிறது. நான் சொல்ல விரும்பிய இன்னொரு செய்தியை சுருக்கமாக சொல்லி முடித்து விடுகிறேன். எனக்கு ஒரு புதிய தோழன் கிடைத்திருக்கிறான். அவன் யார் தெரியுமா? மத யானை மேல் வேலெறிந்து உன்னையும் உன் தந்தையையும் காப்பாற்றினானே அந்த வீர வாலிபன் தான். அவனை கோட்டை காவலுக்காக சக்கரவர்த்தி அனுப்பியிருக்கிறார். நேற்று இரவெல்லாம் நானும் அவனும் பேசிக்கொண்டே இருந்தோம். பெரும்பாலும் உன்னை பற்றியே பேசிக் கொண்டிருந்தோம். சக்கரவர்த்தியிடமிருந்து உங்களுக்கு அவன் செய்தி கொண்டு வருகிறான். நீங்கள் காஞ்சி கோட்டைக்கோ அல்லது சோழ நாட்டுக்கோ போய்விட வேண்டும் என்று சக்கரவர்த்தி சொல்லி அனுப்பியுள்ளார். ஆனால் நான் அங்கு வந்து உங்களை பார்த்து பேசும் வரை அதை பற்றி ஒரு முடிவும் செய்ய வேண்டாம்.
யுத்தம் நெருங்கி வருகிறது. ஒரு காரியத்திற்கு ரொம்பவும் நல்லதாக இருக்கிறது. கூடிய சீக்கிரம் எனக்கு விடுதலை கிடைத்துவிடும். கோட்டைக்கு வெளியே போகக்கூடிய நாள் விரைவிலே வரும். அந்த நாள் வந்தவுடன் நான் நேரே அங்கு வந்து உன்னை பார்த்துவிட்டு வேறு காரியங்களை கவனிப்பேன். என் செல்வமே, ஒவ்வொரு சமயம் நினைத்தால் இந்த ராஜ்யம் என்னத்திற்கு, யுத்தம் என்னத்திற்கு என்றெல்லாம் தோன்றுகிறது. இதெல்லாம் சொப்பனமாக இருக்கக்கூடாதா? திடீரென்று கண்விழித்து எழுந்ததும் நான் சக்கரவர்த்தி குமாரன் இல்லை, உன் தகப்பனாரிடம் சிற்பக்கலை கற்றுக்கொள்ளும் சீடன் என்று ஏற்பட்டால் எவ்வளவு ஆனந்தமாக இருக்கும். அப்போது உனக்கும் எனக்கும் இடையே ஒரு தடையும் இருக்காதே. இவ்வாறு 8 மாத காலமாக உன்னை வந்து பார்க்காமல் இருந்திருப்பேனா? ஓலையை ஒரு தடவை முழுதும் படித்த பின்னர் இன்னொரு தடவையும் சிவகாமி படித்தாள். பிறகு ரதியை பார்த்து, ரதி, பல்லவகுமாரரிடமிருந்து வந்த ஒவ்வொரு ஓலையையும் உனக்கு படித்து காட்டினேன் அல்லவா? இந்த தடவை முடியாது. படித்து காட்டினாலும் உனக்கு விளங்காது என்றாள். பிறகு ஓலையை எடுத்துக்கொண்டு பின்னால் இருந்த மகிழ மரத்தின் மேல் 2 அடி ஏறினாள். மேலே கிளைகள் முளைத்திருந்த இடத்தில் காணப்பட்ட பொந்தில் கையை விட்டு திரும்ப எடுத்த போது அவளுடைய கையில் 7-8 ஓலைகள் இருந்தன. அந்த ஓலைகளை ஒவ்வொன்றாக எண்ணி பார்த்துவிட்டு தன்னிடம் இருந்ததையும் சேர்த்து மறுபடியும் பொந்துக்குள் வைத்துவிட்டு கீழே இறங்கினாள். ரதி, வா போகலாம். சுகபிரம்ம ரிஷியே, வாரும், வீட்டுக்கு போகலாம். அப்பா சாப்பிட காத்து கொண்டிருப்பார். மாமல்லரின் ஓலையை படித்து காட்டவில்லை என்று என் பேரில் கோபமா? நாளைக்கு வந்து உங்கள் இருவருக்கும் படித்து காட்டுகிறேன். நாளைக்கு மட்டும்தானா? என் வாழ்நாள் உள்ள வரையில் ஒவ்வொரு நாளும் படித்து காட்டுவேன். ரதி, குமார சக்கரவர்த்தியை பற்றி நீ என்ன நினைத்துக் கொண்டிருக்கிறாய்? சுகமகா முனிவரே, மாமல்லர் மகாகவி, அதை தெரிந்து கொள்வீராக. காளிதாசனையும் பாரதியையும் போன்ற பெரிய கவி மாமல்லர். அவருடைய கவிதைக்கு பாத்திரமான பெண் யார் தெரியுமா? இந்த ஏழை சிற்பியின் மகள் சிவகாமிதான். இவ்விதம் ரதியுடனும் சுகமுனிவருடனும் மாறி மாறி பேசிக்கொண்டே சிவகாமி வீட்டை நோக்கி சென்றார். காட்டு மரங்களுக்குள் சிவகாமி மறைந்ததும் தாமரை குளத்தின் அருகில் இருந்த மற்றொரு பெரிய மரத்தின் மறைவிலிருந்து நாகநந்தி அடிகள் வெளிப்பட்டார். அவர் மெல்ல நடந்து வந்து சிவகாமி ஓலைகளை ஒளித்து வைத்த மர பொந்திலிருந்து அவற்றை எடுத்தார். ஒவ்வொன்றாக அவற்றை விரைவாக பிரித்து படிக்க தொடங்கினார். அவ்விதம் வாசித்து வந்தபோது அவர் விட்ட பெருமூச்சானது நாகப்பாம்பின் சீறலைப் போல தொனித்தது.